இப்ப இந்தியா மாதிரி நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை கொண்ட அந்த நாட்டுல உற்பத்தியில நாம ஒரு பெரிய ஒரு ஜெயண்டா ஒரு பெரிய நாடா உருவாகலை அப்படின்னம்னா ஒருபோதும் இந்த நாடு முன்னேறிய நாடா ஆகவே முடியாது.
ஓகே.
எண்பத்தாறுல நம்மளும் சைனா ஒரே இடத்துல இருந்தோம். இன்னைக்கு அவன் நம்மளை விட ஆறு மடங்கு பெரிய பொருளாதாரமா இருக்கிறான் அப்படின்னா அவர் மேனுஃபேக்சரிங் எக்கானமி. நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் சேர்ந்து இதை சந்தை பொருளாதாரம் ஆகிறார். நீங்களும் குளோபல் இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் வச்சிங்களா இல்லையா?
ம்.
வெள்ளை அறிக்கை என்னைக்காச்சும் கொடுத்துருக்கீங்களா? இல்ல உங்க தலைவி ஜெயலலிதா கொடுத்துருக்காங்களா? கலைஞர் கொடுத்துருக்காரா? இவங்க யாருமே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய டீட்டெயில கொடுக்கறதே கிடையாது. காரணம் என்னன்னா அவ்வளவு வசதிகளை செய்து கொடுக்குறாங்க.
சிலர் வந்து என்னுடைய பயணத்தை பொறுத்து கொள்ள முடியாம என்னுடைய பயணத்தை அவதூறு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதெல்லாம் தூக்கி போடு ராபின்சன்.
ஓபிஎஸ் சந்திக்கிறதாவோ டிடிவியை சந்திக்க போறதாவோ பல தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஸோ இப்போ போறாருல டெல்லிக்கு போயிட்டாரா?
ம். இல்ல இன்னும் போல.
ஆ போக போறாரு.
ம்.
டெல்லிக்கு போயிட்ட உடனே அங்கேருந்து பிளானோட இறங்கி வருவார். மறுநாளுக்கு மறுநாள் தான் டெல்லியில வந்துட்டு பாஜகக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு பேசினாரு. யார்? அமித்ஷா. அங்க என்ன பேசுனாங்கன்றது யாராவது வந்து பேசுனாங்களா இங்க?
இல்ல அண்ணாமலைக்கு எதிரான ஒரு பேச்சு தான் அங்க இருந்தது.
அதெல்லாம் சும்மா பேச்சு. அண்ணாமலை அந்த கூட்டத்துல கலந்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
அண்ணாமலைக்கு எதிரான ஒரு கூட்டத்தை வந்துட்டு அமித்ஷா கூட்டு வர, அது கிடையாது.
ஓகே.
திசை திருப்பி போட்டு போறாங்க, எதுவுமே சொல்லலை.
ம்.
உண்மை என்னன்னா
சார் இப்போ டிடிவியும் இல்லை, செங்கோட்டையனும் இல்லை, யாருமே இல்லாதப்ப இந்த என்டிஏ ஒரு மாதிரி பலவீனமான தோற்றத்தை வந்து
என்டிஏ எப்பங்க ஸ்ட்ராங்கா இருந்தது, பிஜேபி எங்க ஸ்ட்ராங்கா இருந்தது? பிஜேபியால ஒரு சீட்டை ஜெயிக்க முடியுமா தமிழ்நாட்டுல? ஆனா அது ஒரு கூட்டணியினுடைய தலைமைன்னு சொல்லுது, எப்படி ஏத்துக்குவீங்க?
சார். ஆனால் கொஞ்ச நாளா எடப்பாடிக்கு ரொம்ப ஆதரவு தமிழ்நாட்டில் பெருகுனா மாதிரி இருந்தது. நல்ல கூட்டங்கள் அவர் போற இடங்கள்லாம் இருந்தது.
நிறைய இடத்துல இறக்கி இருக்கிறாங்க. ஒரு பிரச்சாரம் பயணத்துக்கு போறாங்க அப்படின்னம்னா ஒரு இடத்துல அப்படியே இந்த ஆண்டையும் ஒரு கிலோமீட்டர் கூட்டம், இந்த ஆண்டையும் ஒரு கிலோமீட்டர் கூட்டம். அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிறவர் அவர் ஏன் ஜெயிச்சிருக்கணும் போன மக்களவை தேர்தலில் ஏன் தோத்தாரு?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், ஐரோப்பிய நாடுகள் பயணம், சுற்றுப்பயணம் முடிஞ்சு முதல்வர் வந்து நாடு திரும்பியிருக்கார்.
ஆமா,
திரும்பின உடனே பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி வரைக்கும் முதலீட்டுகளை ஈர்த்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவா நமது நாடு இன்னைக்கு எந்த பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்னம்னா, பொருளாதார முன்னேற்றம், உற்பத்தி, இது வேலைவாய்ப்பு, இது மூணுத்தையும் அந்நிய முதலீடுகளை நம்பியே போயிட்டு இருக்குது.
ஓகே.
சற்றப்ப எண் எழுபது பர்சன்ட் அதுதான் உள்நாட்டு முதலீடுகள் ரொம்ப கம்மி தான்.
ம். ம்.
அதனால அந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போகக்கூடிய அந்த பயணத்தை வந்துட்டு நம்மளுக்கு வேற வழி இல்லை. இப்போ இவங்க கடைபிடிக்கக்கூடிய அந்த பொருளாதார கொள்கை அப்படிதான் கொண்டு போகுது.
ம்.
அது மோடியா இருந்தாலும் ஸ்டாலினா இருந்தாலும் அதில் ஒரே இடத்துல தான் நிற்கிறாங்க.
ம்.
இதன் மூலம் பதினேழாயிரம் பேருக்கு மேலே வேலை கிடைக்குன்றாரு. ஆ சரிதான், அந்த வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றது தான். பொதுவாக இதில் என்ன இருக்கக்கூடிய ஒரு பெரிய பார்வை என்னன்னா, இந்த நாடு தொழில் உற்பத்தியில தொழில் உற்பத்தியில பெருகணும் அப்படின்னோம்னா சிறு குறு நடுத்தர தொழில்கள் அப்படின்றது வந்துட்டு பெருகணும். இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் தான் பின்னாடி ஒரு மேஜர் இண்டஸ்ட்ரிக்கு வழிவகுக்கும். இப்போ ஒரு லூகாஸ் டிவிஎஸ் இருக்குது, ஒரு சிம்சன் இருக்குது, ஒரு அசோக் லேலண்ட் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது அப்படின்னோம்னா இந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் சப்ளையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தான். இதுங்க பல்கி பெருகணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வெளிநாட்டு முதலீடுகள்லேருந்து வரக்கூடியதுல தொழில்நுட்பமும் சேர்ந்து வந்துடுது. வரும்போது புதுசாக இங்கே கேபிட்டல் மிஷினரின்னு சொல்லுவோம், மூலதன பொருட்கள், அந்த உற்பத்தி இங்கே இருக்காது. அதையும் வெளிநாட்டிலேருந்து அவங்க இம்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி போச்சு அப்படின்னோம்னா இந்தியா வந்துட்டு ஒரு சுத்தமாக அதனுடைய பொருளாதார உற்பத்தி பொருளாதார அந்த திறனை வந்துட்டு இழக்கும்.
ம்.
நீங்கள் முன்னாடி ஹெச்எம்டி இருந்தது, இன்னைக்கு காணோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பொது பூதுரை நிறுவனங்கள் எல்லாத்தையும் போயிடுச்சு.
ஓகே.
ஹெச்எம்டி நிறுவனம் வாட்ச் தான் எல்லாருக்கும் வரும்.
ம்.
அது ஒரு ப்ரிசிஷன் இண்டஸ்ட்ரி. அவங்க டிராக்டர் கண்டுபிடிச்சாங்க. பல நிறுவனங்களுக்கு தேவையான ஒரு அந்த துல்லியமான கருவிகள் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி தந்தாங்க. இன்னைக்கு அந்த இண்டஸ்ட்ரி கிடையாது.
ம்.
ஏன்னா வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டுக்காரன் அப்படியே வந்துட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியனுக்காக இப்போ நீங்கள் கட்டிருக்கிற வாட்ச் இந்தியா வாட்ச் கிடையாது.
ம்.
நான் கட்டிட்டு இருக்கிற வாட்ச் இந்தியா வாட்ச் கிடையாது.
ஓகே.
எல்லாம் உள்ள எல்லாம் வேலை பொருள் தான்.
ம்.
வேற ஒன்று டைட்டன்னு டாட்டாதுன்னு சொல்லிக்கலாம், ஆனால் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஸ்க்ரீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேட் இன் சைனா, உலகம் ஃபுல்லாக நான் பார்க்குறேன்.
ஓகே.
அது வந்துட்டு இப்போ இந்தியா மாதிரி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை கொண்ட அந்த நாட்டில் உற்பத்தியில நாம் ஒரு பெரிய ஒரு ஜெயண்டா ஒரு பெரிய நாடை உருவாகலை அப்படின்னோம்னா ஒருபோதும் இந்த நாடு முன்னேறிய நாடா ஆகவே முடியாது.
ம். Okay sir.
எண்பத்தாறுல நம்மளும் சைனா ஒரே இடத்துல இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு அவன் நம்மளை விட ஆறு மடங்கு பெரிய பொருளாதாரமா இருக்கிறான் அப்படின்னா அவன் ஒரு மேனுஃபேக்சரிங் எக்கானமி. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த நரசிம்மராவ் வந்துட்டதுக்கு அப்புறம் நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் சேர்ந்து இதை சந்தை பொருளாதாரமாக்கிட்டாங்க. அப்படியே வெளிநாட்டு சக்திகள் வரும், அவங்க வந்துட்டு முதலீடு செய்வாங்க, மிஷினரி கொண்டு வருவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பு. எங்க முன்னேறி இருக்குது? முன்னேற்றமும் இல்லை, அயல்நாட்டிலேருந்து வந்த மூலதனங்கள்னால பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பும் இல்லை. ஏதோ ஸ்டாலின் சொல்றாரு பதினேழாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு கிடைச்சிக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னா இது வந்துட்டு பர்மனெண்ட்டான வழி கிடையாது.
Okay sir. ஆனால் அந்த எம்ஓயூலாம் சைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
வெறும் எம்ஓயூன்னு சைன் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. அதனுடைய வெள்ளை அறிக்கை வரணும்னு சொல்லிட்டு எல்லா கட்சி தலைவர்களுமே கேட்டு வராங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
நல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் கேட்கலையே, நான் ஏபிஎஸ் கேட்டேன்.
ம். இபிஎஸ் கூட கேட்குறாரு. ஓகே.
வெள்ளை அறிக்கை அப்படின்றது நான் அவர் பார்த்து திருப்பி கேட்குறேன்.
ம்.
நீங்கள் போட்டீங்கல்ல மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்களும் குளோபல் இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் வச்சிங்களா இல்லையா?
ஓகே. ம்.
வெள்ளை அறிக்கை என்னைக்காச்சும் கொடுத்துருக்குறீங்களா? இல்லை உங்க தலைவர் ஜெயலலிதா கொடுத்துருக்குறாங்களா?
ம்.
இல்லை அதுக்கு முன்னாடி கலைஞர் கொடுத்துருக்குறாரா?
ம்.
இவங்க யாருமே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய டீட்டெயிலை கொடுக்கறதே கிடையாது. காரணம் என்னன்னா அவ்வளோ வசதிகளை செய்து கொடுக்குறாங்க, அவ்வளோ டாக்ஸ் கன்செஷன் கொடுக்குறாங்க.
ஓகே. ம்.
இப்போ ஈபியா இருபத்தி நாலு மணி நேரமும் சப்ளை, நிலத்தடி நேரம் எவ்வளோ வேணாலும் எடுத்து அடிச்சுக்க.
டாக்ஸா கன்செஷனு எல்லாமே நம்மளுக்கு தெரியவே தெரியாது அதெல்லாம் என்ன நடக்குதுன்றது.
ம்.
சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவங்க அவங்களை குற்றம் சாட்டும் அவங்களுக்கு. அதனால எடப்பாடி வந்துட்டு புரிஞ்சு பேசுறாரா புரியாத பேசுறாரான்னு ஒண்ணுமே அவருக்கே புரியாது.
ம்.
அதனால அவருடைய பேச்சை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கும் புரியாது. ஆனால் நம்ம கேட்கறது என்னன்னா, புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்திய ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசு வரைக்கும் எந்த அரசு போட்டாலும் சரி, அது மக்களுக்கு சொல்றதே இல்லை.
ம். ஓகே சார், அது போன நாள்ல இருந்து தமிழர்கள்கிட்ட முதல்ல பேசினாரு. அதுக்கப்புறமா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாருக்கு அந்த படங்கள் திறந்தாரு. அதுக்கப்புறமா இன்னொரு தடவை நேத்தும் தமிழ்ல வந்து பேசினாரு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா அவரோட பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்துட்டு என்னன்னா அதெல்லாம் சொல்ல வர முதலீட்டுக்கான பயணம் அவ்வளோதான்.
ம்.
அதில் இதெல்லாம் வந்துட்டு சைடு இதெல்லாம் அவர் பண்ணிட்டு போய் போய் வந்திருக்காரு.
ம். ஓகே.
நமக்கு தேவையானது என்னன்னா, ஸ்டாலின் அல்லது யாராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு சொல்லணும்.
ம்.
வேற யாரோ வர்றதை விட தமிழர்கள் வரணும்.
ஓகே.
தமிழர்கள் வந்துட்டு உற்பத்தியை பெருக்கணும்.
ம்.
அது என்னன்னா அது ஒரு நிரந்தர ரிலேஷன்ஷிப்பை உண்டாக்கும். அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னோம்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் வந்துட்டு அந்த ஆண்டர்பிரினியர்ஷிப்பு, அந்த வணிக அந்த இதெல்லாம் த தன்மையெல்லாம் வந்துட்டு வளரும், தொழில் பண்ணக்கூடிய அந்த திறனெல்லாம் அதிகரிக்கும், அதெல்லாம் வந்துட்டு நடக்கும்.
ம்.
ஸோ இப்படி போயிட்டு பெரியாரை பற்றி பேசுறது, தமிழை பற்றி பேசுறது, கீழடியை பற்றி பேசுறது எல்லாம் ரைட். ஆனால் அவங்களுடைய அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இதை சொல்லணுன்ற நான் இங்கே வாங்க, தமிழ்நாட்டில் முதலீடு செய்யுங்க, அந்த இண்டஸ்ட்ரியை உருவாக்குங்க அப்படின்றத சொல்லணும்.
ம். ஓகே.
வெள்ளைக்காரன் தான் வந்துட்டு கையெழுத்து போட்டு வரானே ஒழிய தமிழை எந்த தமிழரும் வெரி ஃபியூ இண்டஸ்ட்ரீஸ் அவ்வளோதான் வந்துருக்குறாங்க.
ம்.
அவங்க நிறைய வரணுன்றாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்க அப்படின்னம்னா ஒரு லாங் டேர்ம் பிளானோட வருவாங்க.
சிலர் வந்து ம்.
தமிழ்நாட்டுடைய என்விரான்மெண்ட் அவங்க சீர்குலைக்க மாட்டாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனையும் அவங்களும் கருத்தில் கொண்டு செய்வாங்க. ஏன்னா இது ஒரு தாய்நாடு அப்படின்ற அளவுக்கு அவங்க செய்வாங்க.
ம்.
தமிழர்கள் அப்படின்னா ஈழ தமிழர்களையும் நான் சேர்த்து தான் சொல்றேன்.
ஓகே.
அப்படி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அது இதுல ஃபோக்கஸ் இல்லை.
ஓகே. சிலர் வந்து என்னுடைய பயணத்தை பொறுத்து கொள்ள முடியாம என்னுடைய பயணத்தை அவதூறு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதெல்லாம் தூக்கி போடு ராபின்சன். இதெல்லாம் இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியும், தூக்கி போடுங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம நம்ம கவலைப்படக்கூடிய விஷயமே அது கிடையாது.
ம்.
அது அவங்களுக்குள்ள டெய்லி அரசியல் அது.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அது வந்துட்டு ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு போல ஒரு ஆஃபீஸ் ஹலோன்னு அந்த மாதிரி இவங்களாம் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, இவருக்கு அவர் பதில், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
Okay sir. Sir, Sengottaiyan விவகாரம் தொடர் திடீரென்று தூக்கி எறிந்துட்டாரு இபிஎஸ். அதுக்கப்புறம் செங்கோட்டையனும் மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காரு. இதை குறித்து நீங்க ஏதாவது பேசுவீங்களான்னு கேட்டதுக்கு பொதுச்செயலாளர் முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன்ற மாதிரி போயிருக்காரு.
ஆ
ஆனாலும் வந்து ஓபிஎஸ் சந்திக்கிறதாவோ டிடிவியை சந்திக்க போறதாவோ பல தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஸோ இப்போ போகிறார்ல டெல்லிக்கு போயிட்டாரா?
ம். இல்லை, இன்னும் போல சார்.
ஆ, போக போகிறார்.
ம்.
டெல்லிக்கு போயிட்ட உடனே அங்கேருந்து பிளானோட இறங்கி வருவார்.
ம்.
அவங்க ஒரு ஒரு பிளானாக கொடுப்பாங்க. அதுதான் அவர் செய்கிறாரு. அவர் பிஜேபியினுடைய பிளானை தான் அவர் செய்கிறாரு.
ஓகே.
பிஜேபிக்கு என்ன பிரச்சனை? அதிமுக பாஜக கூட்டணி.
ஓகே.
கூட்டணியில் அமித்ஷா என்ன சொல்றாரு? கூட்டணி ஆட்சி தான்றாரு.
ம்.
எடப்பாடி என்ன சொல்றாரு? கிடையவே கிடையாது, எங்களுடைய தனிப்பெரும்பான்மையோட நாங்கள் ஜெயிப்போம், நாங்கள் வந்துட்டு தனியாக ஆட்சி அமைப்போன்றாரு. இதுதான் பிரச்சனை.
ம்.
அது என்னன்னா, ஒன்று இவங்க ஜெயிச்சிரும் ஜெயிக்க போறதில்ல, அதெல்லாம் அப்புறம்.
ம்.
முதல்ல இங்க நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீட்டு ஷேரிங்ல பிரச்சனை.
ஓகே.
நீ இருபத்தோரு பர்சன்ட், நான் பதினெட்டு பர்சன்ட், அதுக்கேற்ற மாதிரி சீட்டை ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்கல.
ம்.
அதாவது நூற்றி முப்பத்தஞ்சு எனக்கு வந்துட்டு நூறு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க பிஜேபி.
ம். ம்.
அதுக்கு எடப்பாடி தயாரா இல்லை. முன்னாடி இருபது கொடுத்தேன், இப்போ வேணா ஒரு முப்பது கொடுக்குறேன் அப்படின்ற அளவு தான் அவர் நிற்கிறாரு.
ம்.
இதை வந்துட்டு அமித்ஷாக்கு தாங்க முடியலை.
ஓகே.
ஸோ அவர் பார்க்குறாரு, அப்போ உன்னை பலவீனப்படுத்தணும், பலவீனப்படுத்தணும்னா என்ன, முதல்ல கட்சியை பலப்படுத்தணும்னு சொல்றாரு. கட்சியை பலப்படுத்தணும்னா என்ன, வெளில போனவங்களெல்லாம் உள்ள கூப்பிட்டுங்க அப்படின்றாங்க.
ம்.
நான் ஒத்துக்க மாட்டேன். அப்போ நீ செய்யலை அப்படின்னோம்னா உன் கட்சியில உள்ளே ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துவேன் அப்படின்ற கலகம் தான் செங்கோட்டையனை விட்டு பண்ண வச்சது.
ஓகே.
இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது. அமித்ஷா இங்கே வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய கோயில் நகரங்கள் இருக்கு இல்லைங்களா, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, திருத்தணி, பழனி, அப்புறம் வந்துட்டு திருப்பரங்குன்றம், ஸ்ரீரங்கம், இப்படியான ஒரு பதினாறு இடங்களை வந்துட்டு பதினாறு தர திருத்தலங்களை வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அந்த சீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி கிட்ட கேட்டாங்க.
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட்டா.
ஓகே.
எடப்பாடி ஒத்துக்க மாட்டார், இதெல்லாம் நாங்கள் நின்று ஜெயிக்கிறோம், நான் தரமாட்டேன் அப்படின்ட்டு. அவங்களுக்கு என்னன்னா, இந்த ப பதினாறு இடங்களையும் வேலை இப்போதுலேருந்து வேலை ஆரம்பிக்கணும்ல, நிறைய வேலை செய்யணும்ல, வேலை செஞ்சு ஜெயிக்கணும்ல, அந்த வேலை செய்யறதுக்காக அவங்க கேட்டாங்க.
ம். ஆமா. ம்.
ஏன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பாருங்க, இந்து மக்களினுடைய ஒரு கட்சியா அந்த திருத்தலங்கள் எல்லாத்தையுமே பாஜக தான் ஜெயிச்சிருக்குது அப்படின்னு இவங்க காட்டிடுவாங்க.
ஓகே.
பண்றது திருட்டுத்தனம், ஆனா ஜெயிச்சது வெற்றி அப்படின்னு சொல்லி கொண்டாடிடுவாங்க அவங்க.
ம்.
இதை வந்துட்டு இவர் ஏதோ ஸ்மெல் பண்ணியிருக்கிறாரு, சரிதான், இதெல்லாம் லாய்க்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு தரமாட்டேன் அப்படின்ட்டாரு.
ம்.
நாங்கள் ஜெயிக்கிற இடம் அப்படின்ட்டாரு அவரு. நாங்கள் தான் போட்டிட்டு இருக்கிறோம், அதனால இந்த இடத்த தரவே மாட்டேன்றாரு.
ஓகே. ம்.
அந்த முரடுக்கு ஒரு மறுநாளுக்கு மறுநாள் தான் டெல்லியில வந்துட்டு பாஜகக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு பேசினாரு.
ஓகே.
யார்? அமித்ஷா.
ம்.
அங்க என்ன பேசுனாங்கன்றது யாராவது வந்து பேசுனாங்களா இங்க?
இல்ல, அண்ணாமலைக்கு எதிரான ஒரு பேச்சு தான் அங்க இருக்குது.
அதெல்லாம் சும்மா பேச்சு. அண்ணாமலை அந்த கூட்டத்தில் கலந்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம்.
அண்ணாமலைக்கு எதிரான ஒரு கூட்டத்தை வந்துட்டு அமித்ஷா கூட்டு வர, அது கிடையாது.
ம். ஓகே.
திசை திருப்பி போட்டு போறாங்க, எதுவுமே சொல்லலை.
ம்.
உண்மை என்னன்னா, நீங்க போயிட்டு கட்சி வேலை பாருங்க, கூட்டணியை கண்டுக்காதீங்க அப்படின்ட்டாரு அமித்ஷா.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் இவர் தூண்டி விட்டு இவர் செங்கோட்டையன் பேசுறது.
ம்.
செங்கோட்டையன் பேசுறது கட்சி நலன் மாதிரி தெரியும். ஆனா அமித்ஷா இவர் எடப்பாடியை பலவீனப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அது.
ஓகே சார், ஆனா இதனால பாஜகக்கு என்ன லாபம் வரும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு லாபம் இல்லை. எனக்கு எனக்கு கிடைக்கலன்னா உனக்கு ஏன் கிடைக்கணும்? எனக்கு உரியது தரல இல்லை, நான் உன்னை காலி பண்றேன், அவ்வளவுதான்.
ம்.
இங்க ஒன்றும் ஆட்சியெல்லாம் பிடிக்கணும் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனா இங்க ஒரு முப்பது எம்எல்ஏ அவளை பிடிச்சிடணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
அதுக்காக தான் அதிமுகவோட கூட்டணி. ஆனா நீ அதுக்கே வழி வகுக்கல அப்படின்னம்னா, முப்பது இடத்துல நின்று நான் முப்பது இடத்துல ஜெயிக்க முடியாதுங்க.
ம்.
நான் ஒரு அறுபது இடத்துல எழுபது இடத்துல நின்னா தான் முப்பது இடங்களை ஜெயிக்க முடியும்.
ஓகே.
என்ன நாடி இருக்கிறவனுக்கு நான் ஒரு முப்பது சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கூட்டணி அமைக்கிறார்.
ம்.
அவர் உள்ள என்டிஏ கூட்டணி, என்டிஏக்கு தலைமை நாங்க தான் அப்படி வராரு அவரு.
ம்.
அதை இவர் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை
செங்கோட்டையன் அப்படி வருவாருங்களா?
எடப்பாடி பழனிசாமி.
ஓகே சார், ஆனா வந்து எடப்பாடி இந்த டிசிஷன் எடுத்தது சரியான முடிவு தானா? செங்கோட்டையனை எல்லா பொறுப்புகள்ல இருந்து நீக்கினது
ரொம்ப நாளா எடப்பாடி தப்பான முடிவு தான் எடுத்துட்டு இருக்கிறாரு. இது அடுத்தது இன்னொரு தப்பான முடிவு.
ம்.
செங்கோட்டையன் யாருங்க?
நீங்க யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி அதிமுகவினுடைய பொருளாளராக இருந்தவர் செங்கோட்டை செங்கோட்டையன்.
ம்.
அப்படியேப்பட்ட ஒரு கட்சிக்கு வந்து ஒன்று உங்களை நேரடியாக சந்திச்சு சொல்றாரு, அவங்களெல்லாம் சேர்க்கணுன்ட்டு.
ம்.
நீங்க காதுலயே போட்டு அதெல்லாம் பார்க்கலாம் எனக்கு தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோதான்.
ஓகே சார், அவருடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த கொங்கு மண்டலத்துல இருந்து கட்சி விட்டு வெளியேறியிருக்காங்க.
ரெண்டாயிரம் பேர்.
ரெண்டாயிரம் பேர் வெளியேறியிருக்காங்க. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா?
ஆமா, டோட்டலாக பின்னடைவு தான்.
ம்.
அவன் நிறைய ஏற்படுத்தி விடுவார். இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரி அவர் தூக்கி விடுவார்.
ம்.
இவர் கட்சியில எப்ப இவர் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் ஆனாரோ அப்போத்திலிருந்து தன்னை பலப்படுத்தி கொள்ளக்கூடிய வேலையாகவும் அடுத்தவங்களை நீக்கிற வேலையும் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய ஆட்களை போட்டு எடப்பாடி அண்ணா அதிமுகவா அவர் கொண்டு வர்றாரு. அதான் இப்போ அது என்ன, அமித்ஷா அதிமுக போச்சு, இப்போ அவங்களுக்குள்ள அந்த லடாய் ஏற்பட்டுச்சு, அவ்வளவுதான்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி செஞ்சுக்கிறதெல்லாம் தன்னை பலப்படுத்தி கொள்ளக்கூடிய வேலை தான். மற்றவங்களை உள்ள கூப்பிட்டா அவங்க தங்க தன்னை பலப்படுத்திடுவாங்க, பலவீனப்படுத்திடுவாங்க அப்படின்னு அவர் பயப்படுறாரு. அவருடைய விலையை வந்து செங்கோட்டையனை வெளியேற்றுறது.
ஓகே சார், டிடிவி அவர்களும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நாங்க எப்போ ஒருபொழுதும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக நாங்க ஏத்துக்கல, ஆனா என்டிஏ அப்படி சொல்லுது, அமித்ஷா அதை சொல்றாரு, எங்களால் எப்படி அவரோட கூட்டணி வைக்க முடியும், அவருக்கு எதிராக தான் நாங்க கட்சி ஆரம்பிச்சோம்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
எப்படி பார்க்கறது? அதான் வேற வழியே இல்லை அவருக்கு.
ம்.
எங்களை காலி பண்ணவர் அவர் வந்துட்டு நான் எப்படி முதல்வர் ஆகிறதுக்கு நான் ஒத்துக்குவேன், நான் எதுக்கு வேலை செய்வேன், நான் எதிர் வேலை தான் செய்வேன், மற்ற யார் வந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் பிஜேபியோட ஒரே வயசு தான், கவனிக்கணும், புரியுதுங்களா?
ம். ம். ஓகே. ம்.
அதனால நடக்கக்கூடியதை வேடிக்கை பார்க்கலாம். கட்டாயம் எடப்பாடிக்கு அவங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. அவரு கொடுக்க மாட்டாரு, ஓபிஎஸும் கொடுக்க மாட்டாரு, சசிகலா கொடுக்க மாட்டாங்க.
சார், ஆனா கொஞ்ச நாளா எடப்பாடிக்கு ரொம்ப ஆதரவு தமிழ்நாட்டுல பெருகுன மாதிரி இருந்தது, நல்ல கூட்டங்கள் அவர் போற இடங்கள்லாம் இருந்தது.
நிறைய இடத்துல இறக்கி இருக்கிறாங்க.
ம்.
ஒரு பிரச்சாரம் பயணத்துக்கு போறாங்க அப்படின்னம்னா ஒரு இடத்துல அப்படியே இந்தாண்டையும் ஒரு கிலோமீட்டர் கூட்டம், இந்தாண்டையும் ஒரு கிலோமீட்டர் கூட்டம், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறவர் அவர் ஏன் ஜெயிச்சிருக்கணும் போன மக்களவை தேர்தலில்
ம்.
ஏன் தோத்தாரு?
ஓகே.
அதனால எல்லாம் இடத்துல வந்து இறக்குறாங்க அப்படின்றது நல்லா தெரியும். கூட்டம் எல்லாம் ஒரு இண்டிகேட்டரே கிடையாதுங்க. எதுக்காக உங்களுக்கு ஜனங்க ஓட்டு போடணும் அது நீங்க சொல்லணும்.
ம்.
அதான் இவருக்கு விஜய்க்கெல்லாம் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு ஓட்டு போடணும்னா எதுக்கு ஓட்டு போடணும்,
திமுக ஆட்சி அகற்றணும்.
ஆ அது மக்கள் நினைக்கணும்.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே சார், விவசாயிகள் அந்த ஒரு ஒரு பயிர் சார்ந்த விவசாயிகளும் தினமும் சந்திச்சுட்டு எடப்பாடி கிட்ட பல கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்காங்க. அவருமே நான் அதை செய்யறேன்னு சொல்றாரு. விவசாயிகள் மத்தியில எடப்பாடிக்கு ஆதரவு பெருகுதுன்னு நம்ம பாக்குறோம்.
ஒரு ஒரு கட்சிக்கு விவசாய அணி இருக்கும் இல்லையா, அவங்க பத்து பேரை கூட்டு வராங்க, அவங்ககிட்ட ஒரு பேசுறாரு, இவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ம்.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இவர் தானே வந்துட்டு இவருக்கு எதிராக தானே நாங்கள் பாது கா காவிரியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஆக்கணும்னு சொல்லிட்டு அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி நடத்தினோம்.
ம்.
இவர் தானே வந்துட்டு நாற்பது கிராமங்கள் கடலூர்லையும் நாகப்பட்டினத்துலையும் நாற்பது கிராமங்களை வந்துட்டு எண்ணெய் முதலீட்டு மண்டலங்களாக இவர் தான் நோட்டிஃபை பண்ணாரு.
ம்.
அப்புறம் இவர்கிட்டயே விவசாயி வரணும். என்ன பண்ணிட்டார் இவர் விவசாயிக்கு? விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு எதிராக இந்திய ஒன்றிய அரசு உருவாக்கின மூணு சட்டத்தை ஆதரிச்சுட்டு அதனால எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொன்னவர் தான் எடப்பாடி.
ம்.
இதெல்லாம் மறந்துட்டு விவசாயிகள் இவர்கிட்ட வந்துருவாங்களே?
ம்.
ஸோ அவங்க ஆட்கள்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க, அவங்க பேசுறாங்க, இவரும் கேட்டுக்கிறாரு. அதுக்கு ஒரு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு, அவ்வளவுதான்.
ஓகே சார், இப்போ டிடிவியும் இல்லை, செங்கோட்டையனும் இல்லை, யாருமே இல்லாதப்ப இந்த என்டிஏ ஒரு மாதிரி பலவீனமான தோற்றத்தை வந்து
என்டிஏ எப்பங்க ஸ்ட்ராங்கா இருந்தது? பிஜேபி எங்க ஸ்ட்ராங்கா இருந்தது? பிஜேபியால ஒரு சீட்டை ஜெயிக்க முடியுமா தமிழ்நாட்டில்?
ம்.
ஆனா அது ஒரு கூட்டணியினுடைய தலைமைன்னு சொல்லுது, எப்படி ஏத்துக்குவீங்க? இவங்கெல்லாம் ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க, அதனால பிஜேபியை மதிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அப்படி இல்லையே.
ம்.
அப்படின்னா மக்களவை தேர்தலில் நாற்பது தொகுதி சென்னை புதுச்சேரி, தமிழ்நாடு புதுச்சேரியில் ஒரு தொகுதி ஜெயிச்சிடலாமே.
ம்.
எதுவும் முடியாது.
ஓகே, சசிகலா கூட சொல்லியிருந்தாங்க.
இதுக்கு மேலே வேலை செஞ்சாதான் அவங்க ஜெயிக்க முடியும். நல்லா வேலை செய்யணும்.
ஓகே.
இப்போ மராட்டியத்தில் செஞ்ச மாதிரி, பீகாரில் செஞ்ச மாதிரி, ஹரியானாவில் இல்லை இல்லை பிஜேபி வேலை செய்யணுன்ற அவங்க வேலை செய்வாங்கல்ல,
ஆனா இபிஎஸ் நல்லா வேலை செய்றாங்க சார். கிட்டத்தட்ட நூறு தொகுதிக்கு. ம். ம். பீகார் தேர்தல் முடிச்சதும் வந்து வேலை செய்வாங்கன்னு சி டிடிவி அவர்கள் சொன்னா போல சசிகலா அவர்களும் சொல்லியிருந்தாங்க, செங்கோட்டையனுக்கு தான் அதிமுகவினுடைய ரத்தம் ஓடுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
வேலை செய்வாங்க.
இபிஎஸ்க்கு ஓடலன்னு அவங்க சொல்ல விரும்புறாங்களா?
யாரு?
சசிகலா சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் ஏன் அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க இவங்க?
ம்.
ஏங்க நீங்களே நீங்களும் ஜெயலலிதாவும் பண்ணது என்னது? அதிமுகக்குள்ள அடிமை ரத்தத்தை பா பாஸ் பண்ணீங்க, ஏத்துனீங்க. அவருடைய விடைய தான் டேபிளுக்கு கீழே வந்துட்டு தேடிட்டு உங்க காலை தேடி அவர் கும்பிட்டுட்டு போனார். நீங்கள் தானே தேர்ந்தெடுத்தீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு ரத்தம் வித்தியாசம்லாம் தெரியலையா? அதோட விட்டுருவோம்.
ம்.
ம்,
எல்லாமே அரசியலுக்காக தான் இவங்க எல்லாருமே பேசுறாங்க சார்.
சும்மா அவங்க அவங்க அவங்களுடைய வசதிக்காக இவங்க பேசுறாங்க. இவங்களெல்லாம் உடச்சி தூள் தூளாக ஆக்குனது பிஜேபி. அதுக்கு எதிராக யாராவது குரல் கொடுத்தாங்களா?
ம்.
அதிமுக அதிமுக இந்த அளவு உடைச்சது யாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் பாஜக தான் அப்படின்ட்டு, இல்லையா?
ம்.
அவங்களுக்கு எதிராக இவங்க பேசவே மாட்டேங்கிறாங்களே ஏன்?
சார், டிடிவி அவர்கள் சொல்லியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் வந்து கூட்டணி விவகாரத்தை சரியா கையாள தெரியல, இதுக்கு முன்னாடி அண்ணாமலை சரியா கையாண்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது என்ன அவங்களுக்குள்ள பர்சனலாக என்ன டிஸ்பியூட்டுன்னு தெரியாது.
ம்.
கூட்டணியை பொறுத்த முடிவுகள் எல்லாம் வந்துட்டு அமித்ஷா தான் எடுக்கிறாரு.
ம்.
இவர் எப்படி டிசைட் பண்ணுவார்?
இல்ல, அது பேச்சுவார்த்தை கூட சரியா அவர் என்ன இந்த நிகழ்ச்சி கூப்பிடல.
ஏற்பாடு பண்ணலை, அதுதானே.
ம்.
அதான் அவர் சொல்லிட்டாரு, விளக்கம் கொடுத்துட்டாரு, இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ணலை அப்படின்ட்டு. டிடிவி தினகரன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னாரா இல்லையான்றது அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் தெரியும்.
ம்.
வெளிச்சம் நம்மளுக்கு தெரியாது. அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே, ஓபிஎஸ்க்காக பேச
கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிறது அமித்ஷா.
ம்.
நயினார் நாகேந்திரனா அண்ணாமலையே கிடையாது.
ஓகே, ஓபிஎஸ்க்காக நீங்க வந்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நயினார் சொல்றாரு. ஓபிஎஸ்க்காக நான் தான் பேசுவேன், நான் தான் பல நாட்களா குரல் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு டிடிவி ஆதங்கமா பேசியிருக்காரு சார்.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்களாம் ஒன்றா சேர போகிறாங்க.
ம்.
செங்கோட்டையன், டிடிவி, இவர் இன்னும் இப்போ எடப்பாடிக்கு எதிராக அடுத்தபடி யார் குரல் கொடுக்க போகிறாங்களோ இவங்களாம் ஒன்றா சேருவாங்க. ஒன்றா சேர்றவங்க இவங்க விஜயோட சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம்.
இப்படி ஒரு மூவ் போயிட்டு இருக்குது.
தாவேக்காவோடையும் போவாங்களா சார்?
போவாங்க. தாவே கூட தான் கடைசியாக வச்சிருக்கிறாங்க அங்கே தான்.
ம். தவெக அதை ஏத்துப்பாங்களா சார்?
தாவேக்காக்கு வேற வழி நான் ஐயோ வந்தா சொலை எடுத்துக்கிறாங்க.
சார், மாற்றுக் கட்சியில இருந்து யார் வந்தாலுமே இணைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில செய்திகள்.
ஏங்க தாவேக்கால சேரலைங்க, கூட்டணிங்க.
ஓகே, கூட்டணி ஆட்சி.
ஆ அவங்க ஏன் கட்சி விட்டாங்க போய் சேர போறாங்க?
ம்.
விஜய் கட்சியில தான் யாரும் சேர மாட்டாங்களே, கூட்டணி
சார், அந்த அளவுக்கு கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்தா தவெக வந்து சில சீட்ஸ்களை வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அது டிபெண்ட்ஸ். இப்போ விஜய் போக போறாரு பதிமூணாம் தேதியில இருந்து, அவர் போய் என்ன பேசுறாரு, அதுக்கு மக்கள் எப்படி வரையறுக்கிறாங்க, அதை பொறுத்து தான் எதிர்காலத்துக்கு.
ம். ஓகே, நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.